திரும்புங்கள். ஆண்டவர் பெரிய காரியத்தை நமக்காக செய்கிறவர். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா. ஊழியத்தில் இருக்கிற ஒரு ஊழியக்காரருக்கு தன்னை குறிச்சே ஒரு பெரிய பெருமை, தன்னை குறிச்சே அவர் ரொம்ப பெருமை. அவர் ஒன்றுமே பெருசாக படிக்கலை. ஆனால் என்ன அப்படின்னா, எந்த கன்வென்ஷன் கூட்டத்திற்கு போனனாலும் இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அவருடைய அந்த பேருக்கு பின்னாடி அந்த பட்டம், அவர் படித்த பட்டம் அப்படின்னு சொல்லி ஃபேக்காக பட்டத்தை சொல்லிடுவார். இவர் கன்வென்ஷன் கூட்டத்தில் பிரசங்கம் பண்ண போகும்போது அப்படி சொல்லிடுவார், என் பேருக்கு கீழே இந்த மாதிரி இந்த பட்டத்தை போட்டுருங்க அப்படின்னு. ஆனால் அவர் படிக்கவே இல்லை. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி பேருக்கு பின்னாடி இந்த மாதிரி MA, BEd, CE அதெல்லாம் போடுறவங்களுக்கு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை ரொம்ப பெருமையாக சிலர் நினச்சிருவாங்க. கல்யாண கார்டை எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் பேர் மட்டும் போடாமல் அவங்களுடைய படிப்பையும் பின்னாடி சேர்ந்து போடுறது நிறைய பேருக்கு வழக்கம். சிலர் பெருமைக்காக போடுவாங்க, சிலர் ஒரு சாதாரணமாக சரி தெரிஞ்சுக்கட்டுமேன்றதுக்காக கூட சிலர் போடுவாங்க. அப்போ இவருக்கு வந்து இந்த பேருக்கு பின்னாடி பட்டம் போடுகிறதற்கு ரொம்ப வந்து பிரியம். அப்போ நிறைய இடத்துல ஆண்டவர் அவரை எச்சரித்தார், இந்த மாதிரி வேண்டாம், நீ இந்த மாதிரி பண்ணாத, நீ தாழ்மையா இரு, நீ படிச்சுட்ட அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து சத்தியத்தை கேட்குற வர வேண்டியதில்லை. நான் வந்து பயன்படுத்தினவங்க எல்லாம் பின்னாடி படிப்புள்ளவங்க எல்லாம் கிடையாது, கல்வி அறிவில்லாதவர்களை தான் நான் பயன்படுத்தினேன். அதனால் பயன்படுத்துகிறது நான், உன்னுடைய படிப்பு அல்ல. உன்னுடைய படிப்பை பார்த்து உன் சத்தத்தை கேட்கணும்னு நினைக்கிறவங்க வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் பல விசை எச்சரித்தார். ஆனால் இவர் எதையுமே கேட்கவே இல்லை. ஒரு விசை வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி என் பேருக்கு கீழே போட்டுருங்க, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு பெரிய படிப்பை போட்டு அதுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு போட்டுருங்க. அவர் ஒரு ஆனால் ஒன்றும் இல்லை. அந்த பாஸ்டர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பெரிய வால் போஸ்ட்டை அடித்து அதில் அந்த காரியத்தை மென்ஷன் பண்ணி நிறைய இடத்துல ஒட்டிட்டார். ஸோ இவருடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு நபர் அந்த போஸ்ட்டை பார்த்தார். அந்த போஸ்ட்டை பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்தார். அதை ஃபோட்டோ எடுத்து இவருக்கு ஃபஸ்ட்டு அனுப்புனார். என்ன இது போட்டிருக்கிறீங்க, உங்கள் நாலேஜோடு தான் போட்டாங்களா இல்லையா அப்படின்னு. அவர் சொன்னார், என்கிட்ட கேட்டாங்க நான் சொன்னேன் அப்படின்றது மாதிரி சொல்லிட்டாரு. அவர் எல்லா பக்கமும் அதை பப்ளிசிட்டி பண்ணிட்டார். இந்த மனுஷனுக்குள்ள பெருமை இருக்குது, இவர் படிக்கல, படிக்காத ஒரு இடத்தை எப்படி இவர் போடலாம், சர்டிஃபிகேட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாகி சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கு முன்பாகவும் அவருடைய பெயர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. மனசே அவர் உடஞ்சு போனார். அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நேரங்கள்ல ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, பர்சனலாக நம்மோட கர்த்தர் டீல் பண்ணுவார். வேண்டான்னு சொல்லுவார். நீ இப்படி பண்ணாத, நீ இப்படி பண்ணாத, நீ இப்படி செய்யாத, இது உனக்கு தேவையில்லாதது. உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவரே நான் உங்க பலத்த கைக்குள்ள நான் அடங்கி இருக்கிறேன். நீங்க என்ன மீட்டெடுங்க ஆண்டவரே, நீங்க என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரே, என்னை விடுதலையாகிறதுக்கு ஒரு வழியை நீங்க காமிங்க ஆண்டவரே. நீங்க அவருடைய கைக்குள்ள அடங்கி இருந்து அதற்குள்ள வெளியே வரணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நான் நம்புறேன் வேற யாருக்கும் தெரியாது. எனக்கான யுத்தத்தை அந்தரங்கத்திலே செய்கிற கர்த்தர், எனக்கான யுத்தத்தை அந்தரங்கத்திலே செய்கிற கர்த்தர். என் கணவன்.